தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு சார்பில் ஆலோசனை கூட்டம். தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு நிறுவன பொதுச் செயலாளர் விஸ்வகர்மா ஜெகத்குரு ஸ்ரீலஸ்ரீ சிவசண்முக சுந்தர பாபுஜி சுவாமிகள் வழிகாட்டுதலின்படி தேசிய தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் ரிக் ரவி, தெற்கு மாவட்ட தலைவர் மலுமிச்சம்பட்டி மோகன்குமார் முன்னிலையில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
நம்மளுடைய பேரம்பேத்தி, நம்மளுடைய கவுண்டர், நம்மளுடைய பேரம்பேத்தி, உங்க மகன் உங்க மகனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் தான் நான் கேட்டு போராடுறேன். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி தலைவர்கள் போராடி இருந்தாங்கன்னா நம்ம சமூகத்துக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. சமூகத்துக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. அதை உணர்ந்துக்குங்க. நான் ரெண்டாவது கேட்டது தெரியுமா? ஐந்தொழில் நலவாரியம். அப்பதான் நலவாரியம் இருந்தாதான் நீங்க கேக்குறீங்களா தையல் மிஷின் கடைசி வரைக்கும் ரவுண்ட் பண்ணி வேண்டும் வேண்டும் வீட்டுமனை பட்டா வேண்டும்.
வேண்டும் வேண்டும். வீட்டுமனை பட்டா வேண்டும்.
வேண்டும் வேண்டும் வீட்டுமனை பட்டா வேண்டும்.
வேண்டும் வேண்டும். வீட்டுமனை பட்டா வேண்டும்.
வேண்டும் வேண்டும் எல்லாருக்கும் வீட்டுமனை பட்டா வேண்டும்.
வேண்டும் வேண்டும். வீட்டுமனை பட்டா வேண்டும்.
வேண்டும் வேண்டும் அரசு வேலை வாய்ப்பு வேண்டும்.
வேண்டும் வேண்டும். அரசு வேலை வாய்ப்பு வேண்டும்.
வேண்டும் வேண்டும் இடஒதுக்கீடு வேண்டும்.
வேண்டும் வேண்டும். இடஒதுக்கீடு வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
அரசு வேலை வேண்டும்.